Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு 14:24. அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாய் இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. மத்தேயு 14:24. இயேசுவுக்கு பின்பாக வந்த திரளான ஜனங்களை அவர் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கிய பின்பு ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் கொண்டு அவர்கள் எல்லோரும் சாப்பிட்டு திருப்தியாகி மீதியான துணிக்கைகள் 12 கூடைகள் நிறைய எடுத்த பின்பு இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீசர்களை படகில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். அதற்குள்ளாக சீசர்கள் சென்ற படகு நடுக்கடலிலே சேர்ந்தது. எதிர்காற்றாய் இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. இயேசுவோடு கூட இருந்த சீசர்கள் அவரை விசுவாசித்தவர்கள், அவரை நம்பியவர்கள்தான். அவர் செய்த அடையாள அற்புதங்களை கண்ணால் கண்டவர்கள்தான். அவர் வரும் வரை காத்திருப்போம். அவர் இல்லாமல், அதாவது இயேசு இல்லாமல், அவருடைய பிரசன்னம் சமூகம் இல்லாமல் போக முடியாது, போக மாட்டோம் என்று முடிவு எடுக்கவில்லை. இயேசு இல்லாமல் படகு சென்றது. நடுவழியில் அலைகளால் அலைக்கழிக்கப்பட்டது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவருடைய சொந்த பிள்ளையாக இருக்கிற நாம், அவரால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்ட நாம், அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், சில சமயங்களில் அவர் நம்மோடு கூட இல்லாமல் நாமாகவே சில காரியங்களை செய்து விடுகிறோம். அதனால் பிரச்சனைகள் வந்து நம்முடைய வாழ்க்கையில் அலைகள் மோதும் போது அவரை நோக்கி கூப்பிடுகிறோம். அவரும் வந்து பிரச்சனைகளை அகற்றி அமைதியான ஆசீர்வாதமான வாழ்க்கையை கட்டளையிடுகிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் அலைகள் இல்லாத, அதாவது பிரச்சனை இல்லாத அமைதியான ஆசீர்வாதமான வாழ்க்கை வேண்டும் என்றால் எதிலும் எப்பொழுதும் எந்த இடத்திலும் எந்த வேலை செய்தாலும் எங்கு போனாலும் வந்தாலும் ஏசப்பா நம்மோடு கூட இருக்க வேண்டும். அவர் நம் கூடவே இருந்தால் நமக்கு ஒரு குறைவும் ஏற்படாது. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் இல்லாத வாழ்க்கை அலைகளால் அலைக்கழிக்கப்படும் படகை போல இருக்கும். எனவே நாங்கள் அமைதியான ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான சமாதானமாக வாழ எப்பொழுதும் உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய மகிமையும் எங்களோடு கூட கடந்து வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் உம்முடைய பிரசன்னம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.